Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் எப்பொழுது மைத்ர முகூர்த்த நேரம் வருகிறது, இந்த தகவலை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் தவித்து வரும் நபரா நீங்கள்? இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். மைத்ர முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வாங்கிய கடன் தொகையில் ஒரு சிறு பகுதியையாவது திருப்பி கொடுக்க முயற்சி செய்யுங்கள். இப்படி செய்தால் உங்களுடைய கடன் விரைவில் அடைந்துவிடும். இந்த மைத்ர முகூர்த்த நேரம் என்றால் என்ன? அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் விருச்சக லக்னமும் கூடிய காலத்திற்கு தான் மைத்ர முகூர்த்தம் என்று பெயர். அதோடு செவ்வாயின் நட்சத்திரமும் சனிக்கிழமையும் இணைந்த நன்னாளில் மேஷ விருச்சிக லக்கணத்திலும் கடனை நீங்கள் அடைக்கலாம். பொதுவாக ஒரு மாதத்தில் 2 முறைதான் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் என்பது வரும். செவ்வாய் சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷ நாள் மற்றும் அந்த நேரத்தில் கடனை திருப்பி கொடுப்பதும் உத்தமம். சூரிய சந்திர கிரகணம் ஏற்பட்டு விலகும் சமயம் கடனை நீங்கள் திருப்பி அளிக்கலாம். செவ்வாய்க்கிழமையில் வரும் செவ்வாய் ஓரை நேரத்தில் கூட நீங்கள் கடனை திருப்பி செலுத்தலாம். சென்ற பிறவியின் தவறுகளால் உருவான நோய் மற்றும் கடன் பிரச்சனைக்கு ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி நாளன்று குலதெய்வ வழிபாடு செய்வது அவசியம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து நீங்கள் செய்து வந்தால் உங்களுக்கு கைமேல் பலன் கிட்டும் என்பது திண்ணம். மற்ற கிழமைகளில் வரும் மைத்ர முகூர்த்த நேரத்தை விட செவ்வாய்க்கிழமைகளில் வரும் மைத்ர முகூர்த்த நேரம் என்பது கடனை திருப்பி அடைக்க மிகவும் ஏற்ற உன்னதமான ஒரு நாள். அக்டோபர் மாத மைத்ர முகூர்த்த நேரம் 7/10/2024 புரட்டாசி 21 திங்கட்கிழமை காலை 8:51 முதல் காலை 11 மணி வரை மைத்ர முகூர்த்த நேரம். அடுத்து 17/10/2024 புரட்டாசி 31 வியாழக்கிழமை மாலை 5:45 முதல் இரவு 7:30 மணி வரை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.